ஆத்துமா சாகுமா சாகாதா? இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகத்துல இது ஒரு முக்கியமான சந்தேகம். ஆனா ஆத்மா சாகுமா சாகாதான்னு கேட்டோம்னா, விசுவாசிகளாக இருக்கக்கூடிய நபர்கள்ல இருந்து போதகர்கள் வரைக்கும் எல்லாரும் சொல்றதும் நம்புறதும் என்ன அப்படின்னா, ஆத்மா சாகாது அப்படின்னு. ஆனால் வேதம் இப்படிதான் சொல்லுதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வேதத்துல ஆத்மா சாகாது அப்படின்னு ஒரு வசனம் கூட பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டு வரைக்கும் நம்மளால பார்க்கவே முடியாது. Because ஆத்மா சாகும். எப்படி பிரதர் சொல்றீங்க? நீங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னா, இப்போ இதை நம்ம ஆதியாகமத்துல இருந்தே தொடங்கலாம். ஆதாம தேவன் அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள வைக்கும்போது, இந்த கனியை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் அந்த கனியை புசிச்சிருவாரு.